Mom's Magicகிற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி நம்ம மல்லி இலையையும் புதினா இலையையும் வச்சு ஒரு சட்னி செய்ய போகிறோம். இப்போது அந்த சட்னி எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். மல்லி இலையையும் புதினாவையும் ஒரு கைப்பிடி தான் எடுத்திருக்கிறேன். மல்லி இலை, புதினா இலை, 2 தக்காளி, 4-5 பச்சை மிளகா, 6-7 பல்லு பூண்டு, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். கடாய் சூடானோடனே 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் சூடானோடனே கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் வறுபட்டதும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிடலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருந்த 2 தக்காளியும் சேர்த்து வதக்கிடலாம். இந்த சட்னிக்கு நான் புளி சேர்க்கலை, புளிக்கு பதிலாக 2 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்குறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா சாஃப்டாகிறது வரை வதக்கிக்கிட்டே இருப்போம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ பூண்டையும் பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ மல்லி இலையையும் புதினா இலையையும் சேர்த்துக்கிடுவோம். மல்லி புதினா சட்னி நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிடணும். இது செரிமானத்துக்கு நல்லா உதவும், ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவையும் குறைக்கும், வாய் துர்நாற்றத்தையும் போக்கும். அதனால் நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிடுறது நல்லது. இப்போ மல்லி இலை, புதினா இலை, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். வதங்க வதங்க புதினா இலையும் மல்லி இலையும் நல்லா சுருங்கிரும். இப்படியே ஒரு 3 நிமிஷம் போல் வதக்குவோம். ஏற்கனவே நம்ம அரை ஸ்பூன் உப்பு போட்டோம், அந்த உப்பே போதுமானது. இப்போ மல்லி இலை, புதினா இலை எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சு ஆற வைப்போம். இப்போ நல்லா ஆறிட்டு இதை மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த மல்லி இலை புதினா சட்னி இட்லிக்கு, தோசைக்கு, இடியாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன்.
இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கிடணும். இப்போ அதில் தாளித்து ஊற்றணும். அதனால் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வதக்கும் போதும் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கடுகு, வத்தல், காயந்தூள். காயந்தூள் போடும்போது தீயை கம்மி பண்ணிக்கிடணும். இப்போ கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு தாளிச்சிடுவோம். நல்ல ருசியான மல்லி இலை புதினா சட்னி ரெடி ஆயிட்டு. உங்களுக்கு இந்த சட்னி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mom's Magic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.